இப்போ சிம்மத்தில் வந்து ஓ தான் ரொம்ப டாமினேட்டிவ். அவங்க தான் வந்து தன்னை வந்து ஒரு ராயல் லீடராகவே நினச்சிக்குவாங்க அப்படின்னா அது சிம்மம் தான். இவங்களுக்கு கூட ஓ இருக்குது, சிம்மத்து கூட ஒரு ஓ இருக்குன்னா லக்கியாக இருப்பாங்க. சிம்மம் லக்கியாக இருப்பாங்க. ஓ பக்கத்தில் இருக்குது, ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். இதே இது பியில் இருக்கிறாங்கல்ல சிம்மம், இவங்க தான் வந்து ரொம்ப இலகுன மனசு இருக்கிறவங்க. தொட்டது தொண்ணூறுக்கும் ஒரு ஒருத்தவங்க அழுகுறாங்க அப்படின்னா அது சிம்மம் தான். இன்னொருத்தவங்களுடைய எனர்ஜிஸை வாங்கக்கூடியவங்க. ஆஹ் எத்தனை பேர் வந்து பாரத்தை இவங்கள்ட்ட வந்து இறக்குறாங்களோ இது வாங்கிக்கிட்டே இருக்கும்.
retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் அஸ்ட்ராலஜர், ரைட்டர் திருமிகு ஜீவிதா சுரேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பிளட் குரூப்புக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல. ஸோ அது மாதிரி அவங்கன்னா இப்போ ஒரு ஓ பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அப்படி அவங்களோட கேரக்டர் எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளட் குரூப்புக்கும் நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ராசிக்குள்ளே போகலாம்.
பொதுவாக நம்ம வந்து ராசி, லக்னம், நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட திசையை லக்னம் சொல்லும். ராசி அப்படிங்கிறத அந்த திசைக்குள்ள நம்மளுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கிறத சொல்லும். நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையோட சூட்சுமங்களை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்டட் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ரத்தமும் இதில் சம்மந்தப்பட்டது. எந்த டிஎன்ஏக்குள்ள நம்ம பிறந்து வரோம், இந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் நம்ம கேரி ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த பிளட்டுங்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ராசிகளுக்குன்னு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு இல்லையா? இந்த வாழ்க்கை அமைப்புன்னு ஒன்று இருக்கு. அப்போ ஒரு பர்டிகுலர் பிளட் குரூப்பு இந்த ஒரு ராசி அமைப்பினருக்கு வரப்போ இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, ரெஸ்பாண்ட் பண்ண போகுது, இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஓ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஓக்கு வந்து ஒரு வாரியர் குணம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்ன ஏதுன்னே கேட்காம எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஓக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் அதை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒன்று ஒரு ஓக்கு அந்த கேரக்டர் உண்டு. இப்போ ஏ எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏ கிட்ட வந்து ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஏ ஃபாலோ பண்ணும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க ஏ அப்படின்னா முடிக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஏவை வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் லெவல் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறப்போ பி, பிக்கு ஒரு குணாதிசயம் என்னன்னா கிரியேட்டிவிட்டி அதிகம், சுயநலமும் அதிகம். ஃபர்ஸ்ட் தனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பி பார்க்கும். இந்த ஏ பி தான் வந்து உள்ளதுலேயே வந்து ஸ்மார்ட்டான ஒரு பிளட் குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், செம்மையா பிளான் போடக்கூடியவங்க, ஈஸியாக போரும் இவங்களுக்கு அடிச்சிரும். அந்த ஏவோடைய கேரக்டரும் பியோடைய கேரக்டரும் சேர்ந்தது தான் இந்த ஏபி அப்படிங்கிறது. ஏபி எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப இந்த ஹை லெவல், இந்த கிட்டத்தட்ட நம்ம சகுனி ரேஞ்சுக்கே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிளான் போடக்கூடியவங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்துக்குமே வந்து இந்த ஏபி அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப்பனீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னது உண்டு. ஆனா கண்டுபிடிச்சது யாருன்னா நம்மளுடைய சித்தர்கள். போகர் வந்து நிறைய உலகம் சுத்தினார், ஜப்பான் போனார், சைனா போனார். இப்படிலாம் போனப்போ அவருடைய ஓலைச்சுவடைகள்ல இருந்த ஒரு விஷயம்தான் இது, ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். வாதம் பித்தம் இதெல்லாம் சேர்ந்து வச்சு இந்தந்த ரத்த அமைப்புல இருக்கவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னோடனே அந்த டைம்ல வாருக்கு சூஸ் பண்ணாங்க இல்லையா, வாருக்கு சூஸ் பண்ணப்ப இந்த கேட்டகரி பேசிஸ்ல தான் சூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ராசி எல்லா அமைப்பையும் தாண்டி ஒரு பிளட் குரூப்பை வச்சு ஒரு மனிதருடைய கேரக்டர் இதுதான் ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ நான் அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் இதுதான் அப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் அதில் இருக்கிற பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், இந்த ராசியில் இருக்க பிளட் குரூப்போட வேற எந்த ராசியோ ராசியில் இருக்க பிளட் குரூப் வந்து சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பிளட் குரூப்புக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க. சிம்மம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அதுவே பொதுவாகவே அந்த ராசி வந்து கொஞ்சம் டாமினேட்டான ராசி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுல இருக்க சிம்மத்துல இருக்க அந்த பிளட் குரூப்லாம் எப்படி இருக்கும், அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும்?
இப்போ சிம்மத்துல வந்து ஓ தான் ரொம்ப டாமினேட்டிவ். அவங்க தான் வந்து தன்னை வந்து ஒரு ராயல் லீடராகவே நினச்சிக்குவாங்க அப்படின்னா அது சிம்மம் தான். இப்போ அந்த ஜப்ப ஜாப்பனீஸ்லாம் வந்து அந்த ஓவை சூஸ் பண்ணனாங்க இல்லையா, அந்த லீடர்ஷிப் ஸ்கில் அப்படிங்கிறது ஓக்கு தான் உண்டுன்னு தான் சூஸ் பண்ணாங்க. அது முக்கியமாக அந்த சிம்மத்துக்கு தான் அந்த ராயல்னஸாக ஹேண்டில் பண்ணக்கூடியதுல கெத்தாவே இருக்கும். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறது தான் ஃபுல் கமாண்டிங் தான் அந்த ஓக்கு வந்து இருக்கும்.
கமாண்டிங் பவர்,
அது மேல் ஃபீமேல் ரெண்டு பேத்துக்குமே இந்த விஷயம் இருக்கும். ஏ அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா சமாளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த அத்தாரிட்டி எடுத்துக்குவாங்க, அப்பட்டமா வெளியே காட்டிக்க மாட்டாங்கன்னு ஒன்று இருக்கு. எங்க தேவையோ அங்க அவங்களுடைய அதிகாரத்தை காட்டிட்டு பேலன்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏல இருக்கவங்க இருந்துருவாங்க.
கொஞ்சம் பதுங்கி பாயிற மாதிரி அப்படி
இல்ல அவங்களுக்கு வந்து ஹேண்டிலிங் தெரியும், எங் எங்க யார்கிட்ட அப்படிங்கிற மாதிரி, எங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணணும், எங்க இறக்கணும், ஆனா வேலைகளை கரெக்டா செஞ்சிருவாங்க.
எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது.
அந்த அத்தாரிட்டி கையில வச்சிருப்பாங்க. டாமினண்டா அது இருக்காது. கடமையா செய்யற மாதிரி இருக்கப்போ மற்றவங்க கட்டுப்படுவாங்கங்கிற மாதிரி தான் இருக்கும். கடமையில கண்ணா இருப்பாங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் சரி ஒரு வேலையை முடிக்கிறவங்களா தான் இந்த ஏல இருக்க சிம்மம் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. இதே இது பில இருக்கிறாங்கல்ல சிம்மம், இவங்க தான் வந்து ரொம்ப இலகுன மனசு இருக்கிறவங்க. தொட்டது தொண்ணூறுக்கும் ஒரு ஒருத்தவங்க அழுகுறாங்க அப்படின்னா அது சிம்மம் தான்.
சிம்மத்துல இருக்க
சிம்மத்துல இருக்கவங்க அழுவாங்க, பில இருக்கவங்க தான் அழுவாங்க. ஹைலி எமோஷ்னல், இன்னொருத்தவங்களுடைய எனர்ஜிஸை வாங்கக்கூடியவங்க. ஆஹ் எத்தனை பேர் வந்து பாரத்தை இவங்கள்ட்ட வந்து இறக்குறாங்களோ இது வாங்கிக்கிட்டே இருக்கும். வாங்கி வாங்கி அவங்களுக்காக அழுகிறது, அவங்களுக்காக ஃபீல் பண்றது, சம்மந்தமே இல்லாமல் ஒரு டிவியில ஒரு விஷயத்தை பார்த்துட்டு கண் கலங்குறது, மனசு பாதிப்படைகிறது, எங்கேயோ இது நமக்கு நடந்துருமோன்னு ஒரு இல்யூஷனுக்குள்ள போறது, இது எல்லாமே பில இருக்கிற சிம்மத்துக்கு இந்த குணங்கிறது உண்டு. சில சிம்மம்லாம் இவங்க தான் ஒபீஸ்குள்ள போகிறவங்க. Over thinking, over eating, diversions வந்து எல்லாமே இந்த ஃபுட்டு கிட்ட போய் விழுகிறவங்க வந்து இவங்க தான். சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு அடிக்ஷன்ஸ்க்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பி வந்து அடிக்ஷன்ஸுக்கு போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட இவங்களுடைய ட்ராமா பயங்கரமாக இருக்கும். இந்த இவங்களுடைய கிரியேட்டிவிட்டி எல்லாமே கொஞ்சம் ட்ரமாட்டிக்காக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா பயங்கர ட்ராமாவாக இருக்கும். வாவ் ஹாய் அப்படின்லாம் பேசி அப்படியே வராங்க இல்லையா, இந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு அது தேவை. அவங்க வந்து அது வேணும்ன்ட்டு பண்ணுறது இல்லை, அவங்களுடைய பிஹேவியரே அவ்வளோ எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கக்கூடியது, அவங்களுடைய முழு இயல்பு அது.
அதுவும் அவங்களோட இயல்பு.
ஆனால் வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் வந்து இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. இதே இது ஏபி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து கிங் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சத்தமே இல்லாமல் ஒரு விஷயத்தை நடத்தி முடிக்கிறாங்க அப்படின்னா அது ஏபியில் இருக்கிற சிம்மம் தான். எந்த ஆர்ப்பாட்டமும் இருக்காது. ஆனால் இவங்க கிட்ட அத்தனை பேரும் ஒரு கண்ட்ரோல் இருக்க மாதிரியே இருக்கும். சத்தமாலாம் பேச தேவையில்லை, பார்த்தாலே போதும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா. பிளானிங் கரெக்டாக போடுறது, இவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும், பெரிய பெரிய நிறுவனங்களை எல்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். இந்த ஏபியில் இருக்கிறவங்க பாலிடிக்ஸ்ல எல்லாம் இருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் இவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல வந்து அதிகமாகவே இருப்பாங்க. இவங்க யார்கிட்டையும் போய் வேலை செய்கிறவங்க அப்படிங்கிறது இந்த சிம்மம் முதல் ஏபி சிம்மம் முதல் அதை நினைக்காது. ஏன்னா அப்படி போனா கூட தன்னை ஒரு கிங்கா ஒரு குயினா தான் வந்து இந்த ஏபி நினைப்பாங்க.
ஏபி வந்து நினச்சிக்கணும்.
இதே இது இவங்க யாரை கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னா ஓவும் ஏபியும் இவங்களுக்கு பெஸ்ட். ஏன்னா ஓ வந்து எமோஷன்ஸ்க்கு கட்டுப்படும், எப்படி வேணாலும் வளைஞ்சு கொடுக்க கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஓக்கு உண்டு. ஏபியும் வந்து ஏபி இவங்களுக்கு தேவைதான். ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு இருக்கிறவங்க இவங்க வாழ்க்கையில இருக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா இது மேல் ஆகட்டும் ஃபீமேல் ஆகட்டும், இந்த சிம்மத்துக்கு வந்து அந்த ஒரு லக்ஸரி ஒரு கம்ஃபர்ட் லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்பட்டுட்டே இருக்கும். அப்போ ஏபி இவங்க வாழ்க்கையில வாழ்க்கைக்குள்ள வராங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப நேர்த்தியா போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பா வாழ்க்கை இவங்களுக்கு செட் ஆகும். இவங்க கூட ஆஹ் இருக்கக்கூடிய லைஃப் பார்ட்னருக்கு ஹார்ட் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கும். ஒரு ஒரு லைஃப் பார்ட்னருக்கு இருக்கும் ஹார்ட் ரிலேட்டடாக ஒரு பிளட் சர்க்குலேஷன்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக வந்து லைஃப் பார்ட்னருக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காம்பினேஷனுக்கு வரும். ஏன்னா இவங்களுடைய அமைப்பே எப்படின்னா இவங்களுடைய வெல்த்தே வந்து ஒரு லீடர்ஷிப் லைன்ல இருக்கக்கூடிய அமைப்புல தான் வந்து சிம்மத்துக்கு லைஃப் பார்ட்னரே வருவாங்க. ஸோ அந்த இன்கமே அப்படிதான் வரும்.
ஸோ இப்போ சிம்மத்தில் இருக்க எந்த பிளட் குரூப்பாக இருந்தாலும் அவங்க கூட இந்த ஏபி சேரும்போது அவங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் வரும்ன்றீங்க.
ஆமா, இவங்களுக்கு வந்து ஓவும் ஏபியும் சேர்றப்போ பாடியில ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி இஷ்யூஸும் வந்து இவங்களுக்கு உள்ள வர ஆரம்பிச்சிடும்.
ஓக்கும் உண்டு.
ஓக்கும் உண்டு ஏபிக்கும் உண்டு. இது நடக்கும் இவங்களுக்கு லைஃப் பார்ட்னரா வரப்போ. ஏன் அப்படின்னா இவங்க வந்து இவங்களுடைய வெல்த்தெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்லேயே இன்கம் ஜென்ரேட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அந்த லீடர்ஷிப் ஸ்கில்லுங்கிறதே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஜாப்ல தான் அவங்க இருப்பாங்க. அந்த டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணுங்கிறதுல ஒன்று இருக்கும். அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். இவங்களுக்கு வெல்த் வந்து வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் வந்து நல்லா படித்தவங்களாவோ ஒரு உழைப்பை போட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் வந்து இவங்களுக்கு இருப்பாங்க. இவங்களுக்கு கூட ஓ இருக்குது, சிம்மத்து கூட ஒரு ஓ இருக்குன்னா லக்கியாக இருப்பாங்க.
சிம்மம் லக்கி.
சிம்மம் லக்கியாக இருப்பாங்க. ஓ பக்கத்தில் இருக்குது, ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். ஓ இருந்தால் எல்லாத்துக்குமே அட்மையர் பண்ணும். ஓ வந்து சிம்மத்தை வந்து அட்மையர் பண்ணும். ஆகவே ஆகாதுங்கிறது பி தான். ஏன்னா ஆல்ரெடி இதில் இருக்க பிஏ வந்து அழுது வடிஞ்சு எமோஷனலாக இருக்கக்கூடியவங்க. அவங்க ஆல்ரெடி எக்ஸ்பிரசிவ். ரெண்டு எக்ஸ்பிரஷனும் சேர்ந்தா என்ன வருது, இன்னொரு கிரியேட்டிவிட்டி இங்கே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருமே ஒரு இல்யூஷன்ஸ்குள்ளே போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவங்களுக்கு பி ஆகவே ஆகாது.
பி ஆகவே ஆகாது.
ஏன்னா பி வந்து ஹைலி எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கிறது வந்து சிம்மத்தினால ஹேண்டில் பண்ண முடியாமல் இந்த பி கேட்டகரியில் வரவங்க தான் வந்து டிவோர்ஸ்க்கு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட மன அழுத்தத்துக்கே போயிடுவாங்க. இந்த பி வந்து யாரோ ஒருத்தவங்க பெரிய மன அழுத்தத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உண்டு. ஏன்னா சிம்மம் வந்து ராயலாக இருக்கணும், தனக்கு வரவங்க லாயலாக இருக்கணும், தன்னை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று உண்டு. அப்போ பி வந்துச்சுன்னா பார்த்துக்காது. அப்போ இவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கணும், அந்த ப்ரைடோடு இருக்கணும், அந்த கரிஸ்மாவோட லைஃப் கரெக்டாக போயிடணுங்கிறது தான் இவங்களுடைய எண்ணமாகவே இருக்கும். இந்த சிம்மத்தில் பி ஒன்று இருக்குது, ஆல்ரெடி எமோஷன், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஓவும் ஏபியும் வராங்க அப்படின்னா பேலன்ஸ் ஆயிடும். அவங்கள வந்து ஓவும் ஏபியும் பார்த்துக்கும், அந்த எமோஷன்ஸை வந்து ஒரு லவ்வாக மாற்றிடுவாங்க. பட் இந்த பி வேற ஒரு பி வேற ஒரு ராசியிலேருந்து ஒரு பி போகுது. சப்போஸ் ஒரு சிம்மம் சிம்மமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதுக்குள்ள ஒரு பி வந்துருச்சு, அவ்வளோதான், ஹேண்டில் பண்ண முடியாது முடியாது
அது வந்து டிவோர்ஸில் தான் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கிட்டத்தட்ட அப்படிதான் ஆயிடும்.
ஸோ இப்போ இதில் ஒரு ஏன்னு ஒரு பிளட் குரூப் இருக்கு. ஸோ இப்போ சிம்மத்துக்கு கூட அந்த ஏ வந்து எந்த வகையில் பொருந்தி போகும்?
ம் ஆமாம், பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இந்த நைன் டு ஃபைவ் ஜாப் பண்ணுற மாதிரி சுவாரஸ்யங்கிறது இருக்காது. இருப்பாங்க, இவங்கனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கனால இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. இவங்க இருக்கனால லக் ஆக்டிவேட் ஆகும் அப்படிலாம் கிடையாது. ஒரு நார்மலாக லைஃப் போயிட்டு இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஏபிக்கு இருக்கக்கூடிய அந்த கிரியேட்டிவிட்டி வந்து ஏ வந்து மற்றவங்களுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து சிம்மத்துக்கு ஆக்சுவலாக வந்து பெருசாக ஒரு ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிற விஷயத்த வந்து கொடுக்காது. அப்போ அந்த லைஃப் பார்ட்னரை பார்த்து ஒரு வெம்பிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படி இருந்திருக்கலாமே, அப்படி இருந்திருக்கலாமே, ஒரு குறைபாடோடு இருக்கிற மாதிரியே ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள அவங்க போயிடுவாங்க.
அவங்கள வந்து குறையாக தான் பார்ப்பாங்க. ஸோ அது
குறை இன்னும் பெட்டராக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற அந்த பெட்டர்மெண்ட் தாட்லேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரங்க எல்லாமே பார்க்குறாங்கன்னு வச்சுப்போமே, அவங்க வந்து அவங்களோட குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு யார் செட் ஆவாங்க, அவங்க யார் கூட வந்து பிஸ்னஸாக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், யார் கூட எந்த பிளட் குரூப்புக்காரங்க கூட சேர்ந்தால் நல்லா இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஜாதகத்தை பார்த்து மட்டுமே பொருத்தம் பார்க்கக்கூடாது, ஜாதகத்தோட சேர்த்து பிளட் குரூப்பை கண்டிப்பாக பார்க்கணுங்கிறது வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிம்ம ராசிக்காரங்க அவங்களோட என்ன பிளட் குரூப்பு அப்படிங்கிறத வந்து அவங்களோட குணாதிசயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களோட பிளட் குரூப்பை வந்து கமெண்ட்ல பண்ணுவாங்கன்னு நம்பலாம். நன்றி.
நன்றி.